அன்புள்ள ஏசப்பா, இந்த வேளைக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் கூட பா உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, பிள்ளைகளுடைய ஆண்டவரே மேல் படிப்புக்காக பிள்ளைகளுடைய ஆண்டவரே அப்பா எந்த கல்லூரியிலே சேர்க்க வேண்டும் என்று சொல்லி அநேக பெற்றோர்கள் அப்பா கலக்கத்தோடு இருப்பார்கள். அநேக பிள்ளைகள் கலக்கத்தோடு இருப்பார்கள் அப்பா. ஆண்டவரே, பிள்ளைகள் ஆண்டவரே வாங்கியிருக்கிற மார்க்கு நிமித்தம் ஆண்டவரே ஒருவேளை இத்தனை மார்க் தான் பிள்ளைக்கு வந்திருக்கிறது, எந்த கல்லூரியில போய் சேர்ப்பது, எந்த கல்லூரியிலே எனக்கு இடம் கிடைக்கும் என்று சொல்லி எப்படியாக பிள்ளைகள் குழப்பத்தோடு இருக்கலாம், பெற்றோர்கள் குழப்பத்தோடு இருக்கலாம், ஒரு முடிவு எடுக்க முடியாதபடிக்கு ஒருவேளை தத்தளித்து கொண்டு இருக்கலாம் ஆண்டவரே. சங்கீதம் 32:8 நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீங்களாப்பா. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே எந்தெந்த பெற்றோர்கள் எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரை எந்த கல்லூரியிலே சேர்ப்பது, எந்த கல்லூரியிலே நான் மேல் படிப்பு படிப்பது என்று சொல்லி ஒருவேளை கலக்கத்தோடு இருக்கலாம். ஒருவேளை மார்க்கு அடிப்படையில எந்த கல்லூரியில எனக்கு இடம் கிடைக்கும் என்று சொல்லி கூட ஒருவேளை கலக்கத்தோடு இருக்கலாம். இப்படிப்பட்டதான ஒரு குறிப்பிட்ட கல்லூரியிலே நான் சேர்வேன் என்றால் இப்படிப்பட்டதான ஒரு பெரிய அமௌண்டை நான் கொடுத்து படிக்க வேண்டுமே, இதை படிப்பதற்கு எங்களுடைய பெற்றோரால் என்னுடைய பெற்றோரால் படிக்க வைக்க முடியாதே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம் அப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளையுடைய உள்ளங்களை கண்ணோக்கி பாருங்க, இந்த பிள்ளையுடைய தேவைகளை அற்புதமாக சந்திங்க. ஒருவேளை ஆண்டவரே பெற்றோர்கள் கூட ஐயோ என்னுடைய பிள்ளையே நான் நல்ல ஒரு கல்லூரியிலே படிக்க வைக்க முடியவில்லையே என்று சொல்லி கூட அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம், இருதயத்திலே பாரப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஏசப்பா, எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் விட பெற்றோர் ஆனாலும் பிள்ளைகள் ஆனாலும் அவர்களுடைய பாரங்களை எல்லாம் நீங்க நீக்கி போட்டு அப்பா உம்முடைய சமாதானத்தையும் உம்முடைய சந்தோஷத்தையும் இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து அப்பா இந்த பிள்ளைகளை ஆண்டவரே இந்த மகளை இந்த மகனை எந்த கல்லூரியிலே சேர்க்க வேண்டுமோ, மேல் படிப்பு படிக்க வேண்டுமோ அதற்கேற்ற வழிகளை நீங்க திறந்து கொடுக்கும்படி ஆய் ஜெபிக்கிறோம். இலகுவாக பிள்ளைகளுக்கு இடம் கிடைக்கட்டும் ஆண்டவரே. மனுஷ தயவுகளை நீங்க உண்டு பண்ணி தாங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்க, பிள்ளைங்களுடைய தேவைகளை நீங்க சந்திங்க. உம்மை ஆண்டவரே இறுக பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகள், உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு நீங்க ஆண்டவரே அற்புதத்தை செய்ய நீர் வல்லவராக நீங்க இருக்கிறீங்கல்லப்பா. எந்தெந்த பிள்ளைகள் உடைய ஆண்டவர் முகத்தை நோக்கி பார்க்கிறாங்களோ அவர்களுடைய முகங்களை நீங்க பிரகாசம் அடைய பண்ணுங்க. அவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடி ஆண்டவரே சத்துரு வெட்கப்பட்டு போகும்படியாக ஒரு பெரிய அற்புதத்தை இந்த பிள்ளைகளுக்கு நீங்க செய்யும்படியாய் செபிக்கிறோம். எந்த ஒரு பிள்ளைகளும் இருதயத்திலே ஆண்டவரே அப்பா எந்த ஒரு மன சஞ்சலங்களும் ஏற்படாதபடி ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த வாலிப பிள்ளைகளுக்கு எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சமாதானத்தை கொடுங்க. எந்த விதமான தோல்வி எண்ணங்களும் பிள்ளைகளுடைய எண்ணங்களுக்குள்ளே சிந்தனைகளுக்குள்ளே சத்துரு கொண்டு வராதபடி பிள்ளைகளுடைய இருதயங்களிலும் சிந்தைகளிலும் தேவ சமாதானம் ஆண்டு கொள்ளட்டும். தேவ கிருபை மூடிக்கொள்ளட்டும். பெற்றோர்களுக்கும் அப்படிப்பட்ட தேவ சமாதானம் இருதயத்தை ஆளுகை செய்யட்டும். எல்லாவற்றிலும் ஆலோசனைகளை கொடுத்து பிள்ளைகளை கரம் பிடித்து கொண்டு நடத்துங்க. எல்லாவற்றிலும் வாசல்களை திறந்து கொடுத்து மனுஷ தயவுகளை தந்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்க, பிள்ளைகளை உயர்த்துங்க. ஏசப்பா, அப்படியே நீங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.